ஜம்மு காஷ்மீரில் நடந்த கொடூர சம்பவம்.
കൊണ്ട് കൊണ്ട് വെടി കൊണ്ട്
இந்துக்களை குறிவைத்து கொலை வெறி தாக்குதல்.
मोदी कस मेदरियन
உயிரிழந்த அப்பாவி பொதுமக்கள். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் Pahalgam பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் குறித்து பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் காட்டுமிராண்டித்தனமான கொடூரமான தாக்குதலை நடத்தினர். இந்த கோர தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியாகினர். மேலும் பனிரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
यार तुम मोदी कस मेदरियन।
இவர்களில் தமிழ்நாடு, கர்நாடகாவை சேர்ந்தவர்களும் அடங்குவர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்தமாக தேசத்தையே உலுக்கியது. ஜம்மு காஷ்மீர் தலைநகரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முகாமிட்டு ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். இதற்கிடையே இந்த தாக்குதலில் சம்பவத்தில் கண்முன்னே கணவர் மஞ்சுநாத்தை பறிகொடுத்த கர்நாடகாவை சேர்ந்த பல்லவி என்ற பெண் அளித்துள்ள பேட்டி பயங்கரவாதிகளின் வக்கிர முகத்தை காட்டுவதாக வெளியிடப்பட்டிருக்கிறது. பஹல்காமில் செய்தியாளர்களிடம் பல்லவி கூறுகையில், நான், என் கணவர் மஞ்சுநாத், மகன் மூவரும் சுற்றுலாவுக்கு Pahalgam சென்றோம். பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் நடத்தினர். என் கணவர் மஞ்சுநாத் எங்கள் கண் முன்னாலேயே உயிரிழந்தார். அப்போது உள்ளூர் மக்கள் உடனடியாக உதவிக்கு வந்து எங்களது உயிர்களை பாதுகாத்தனர். மேலும் சுற்றுலா பயணிகளில் இந்துக்களை மட்டுமே குறிவைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அப்போது என் கணவர்தான் சுட்டு கொன்றுவிட்டீர்களே, என்னையும் சுட்டு கொன்று விடுங்கள் என பயங்கரவாதிகளிடம் கதறினேன்.
കൊണ്ട് കൊണ്ട് വെടി കൊണ്ട്.
அத்துடன் என் கணவரின் உடலை எவ்வளவு விரைவாக ஒப்படைக்க முடியுமோ ஒப்படைத்து விடுங்கள் என்று நாங்கள் கர்நாடகாவின் சிவமோகாவுக்கு கொண்டு செல்ல வேண்டும், விமானம் மூலம்தான் கணவரின் உடலை எடுத்து செல்ல வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார் பல்லவி. அது மட்டுமில்லாமல் அந்த பயங்கரவாதிகள் மக்களை அங்கு சுடும் முன் இந்துக்களை பார்த்து களிமா சொல்லும்படி தீவிரவாதிகள் உத்தரவிட்டுள்ளனர். களிமா அல்லது ஆறு கல்மாக்கள் என்று அழைக்கப்படும் இந்த வார்த்தைகள் அல்லது வாக்கியங்கள் பாகிஸ்தான் இஸ்லாமியர்களால் அதிகம் பயன்படுத்தப்படும் வாக்கியங்கள். இஸ்லாம் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளும் ஒப்புக்கொள்ளும் வகையில் பாகிஸ்தான் முஸ்லிம்களால் களிமா சொல்லப்படுவது வழக்கம். ஆறு களிமாக்கள் என்று அழைக்கப்படும் இந்த சொற்றொடர்கள் இஸ்லாம் மீது நம்பிக்கையை வலுப்படுத்தவும் அல்லாவிடம் மன்னிப்பு தேடவும் அவநம்பிக்கையை நிராகரிக்கவும் முஸ்லிம்களால் ஓதப்படுகின்றன. அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை, முகமது அல்லாவின் தூதர் என்று கூறும் பிரகடனம் மிகவும் பிரபலமான கலியமாக ஆகும். இதை சொல்ல வேண்டும் என்று தீவிரவாதிகள் அங்கே இருந்த சுற்றுலா பயணிகளிடம் கூறியுள்ளனர். அதை சொல்ல திணறியவுடனே அந்த மக்களை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதாக கூறப்படுகிறது. சிலர் சரியாக சொல்லியும் கூட அவர்களை சுட்டுக் கொலை செய்துள்ளனர். இந்த தாக்குதலின் போது தீவிரவாதிகள் இத்தனை செயல்கள் மட்டும் செய்ததோடு நிற்காமல் ஆண் சுற்றுலா பயணிகளிடம் கீழாடையை உருவி இந்துவா முஸ்லிமா என்று பார்த்துவிட்டு கொலை செய்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கொண்டு கொண்டு வெடிகுண்டு.
Modi Kashmir.
Subscribe to Oneindia and never miss an update.